150 100.
150 100. அதே என்னது?
10 பாயிண்ட் அதிகம்.
மாத்திரை போட்டுக்கலாங்களா இல்லை?
வேணாம், உப்பு கம்மியாக சாப்பிடுங்க, தயிர் வச்சுக்கோ.
சரி, தயிர் வேணாம், உப்பு கம்மியாக சாப்பிட்டா போதும். சரி, வேறு ஊசி ஏதாவது சத்து ஊசி ஏதாவது போட்டுருக்காங்களா?
அதெல்லாம் வேணாம்.
சத்து ஊசி எதுவும் ஒன்றும்
முன்ன பிபி இருந்ததுங்களா?
என்ன பிபி எனக்கு கொஞ்சம் இருக்குங்க, நான் மாத்திரை சாப்பிட மாட்டேன்.
நீங்கள் டயட்லேயும் கண்ட்ரோல் பண்ணுங்க.
என்ன பண்ணலாம், என்னென்ன சாப்பிடக்கூடாது?
அந்த தயிர் கொழுப்பு சத்தான இது சாப்பிடாதீங்க.
சரி
மட்டன் சாப்பிட்டா
சரி.
மீன், நாட்டுக்கோழி, ஆட்டுக்கறி சாப்பிடாதீங்க.
ஓ, ஆட்டுக்கறி சாப்பிடக்கூடாது, மீன் நாட்டுக்கோழி சாப்பிட்டுக்கலாம், எண்ணெயில் பொரிச்ச ஐட்டம் சாப்பிட வேண்டாம். ஓ, இது மாத்திரை எல்லாம் ஒன்றும் வேண்டியது இல்லை.
இப்போ வேணாம், டயட்லேயும் கண்ட்ரோல் பண்ணணும். ஒரு 4 நாள் கழிச்சு செக் பண்ணணும்.
நல்லா வச்சுக்கலாம். சரி ஐயா, ஊசி போட வேண்டாம். அவர் எங்கூட வந்தவர் தானே, எங்கூட வந்தவர்.
சளின்னு சொன்னார்.
அப்படிங்களா? வாங்க வாங்க
என்ன மருந்துங்க இது? என்ன மருந்துங்க சார்?
பெனிரமின் மாட்டர், பெனிரமின் மாட்டர்.
என்னங்க சார்? சரி சரிங்க. இது வேறு ஏதோ போட்டிருக்கீங்களே, டெக்ஸாமெத்தாசோன்.
இது வேறு, இது அவில்
ஐயா, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க ஐயா?
ப்ராக்டிஸ் பண்ணுறது. நான் ஹோமியோபதி படித்தேன்.
சரி சரி சரி. ஓ சரி சரி
பால் போ போ.
டாக்டர்கிட்ட 20 வருஷம் சொன்னேன்.
சரி. ஓ, எங்கேங்க, எந்த டாக்டர்ட்டீங்க?
மணி வெள்ளை
என்னாச்சுமா, உடம்பு சரியில்லையா?
யாருங்க?
மணி டாக்டர் அவர் எக்ஸ்பர்ட்.
ம், போ போடு போ.
ஓ, அவர்கிட்ட 20 வருஷமா இருந்தீங்களா? சரி சரி சரி. என்ன பிஹெச் ஹோமியோ படிச்சிருக்கீங்களா? சர்டிஃபிகேட்
சத்தியத்தை அவங்க ஊரில் வீட்டில் வெள்ளை.
எங்கே ஊர்? அங்கே பிஹெச்எம்எஸ் படிச்சிருக்கீங்களா?
ஆமாம், அது 3 வருஷம்.
எத்தனை வருஷங்க? 3 வருஷமா? சரி, இங்கே எத்தனை வருஷமா வச்சிருக்கீங்க கிளினிக்கு?
40.
40 வருஷம் கிளினிக். 40 வருஷம் வைத்தியம் பார்க்குறீங்க நோயாளிகள். சரி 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 சரி. அதை கேள்விப்பட்டு தான் வந்தேங்க. ஓ, 40 வருஷமா நோயாளி பார்க்குறீங்க. உங்கள் பேரு?
செல்லம்.
செல்லம். சரி சரி சரி. சர்டிஃபிகேட்டு வீட்டில் வச்சிருக்கீங்க. 3 வருஷம் 40 வருஷத்துக்கு முன்னாடி பிஹெச்எம்எஸ் படிச்சீங்களா?
ஆ,
40 வருஷத்துக்கு முன்னாடி. 40 வருஷம் இதே இடத்துல கிளினிக் வச்சிருக்கீங்க. 40 வருஷமா என்னென்ன வைத்தியம் பார்க்குறீங்க?
சும்மா காய்ச்சல் தலைவலி மற்ற இதெல்லாம் இருந்ததுன்னா வெளியே காட்டி விட்டுரும்.
ஓ, காய்ச்சல் தலைவலிக்கு மட்டும் பார்க்குறீங்க. ஓ,
நான் இப்போ அடிபட்டு புண்ணுக்கு வந்ததுன்னா புண்ணு கட்டி விடுவேன்.
கட்டி விடுவீங்க. சரி சரி சரி. உங்கள் சொந்த ஊர் எது?
சொந்த ஊர் வேலை பண்ணுங்க.
ஓ, 40 வருஷமா இதே தான், இந்த கடப்பளையோட அப்படியே வச்சுட்டீங்க.
ம்.
ஆ, சரி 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 சரிங்க.
வெங்கடேஷ் சுதர்சன் போன வாரம் கூப்பிட்டாரு, போயிட்டு வந்தேன்.
சரிங்க. ஓ, துரைராமசாமி சாருக்கு நீங்கள் தான் வைத்தியம் பார்க்குறீங்க?
அவங்க அப்பாவுக்கெல்லாம் நான் தான்.
அவங்க அப்பாவுக்கு. ஓ, சரி சரி சரிங்க. சரி சரி சரிங்க சரிங்க. அதான் அதான். அது என்ன படிச்சிருக்கீங்கன்னு தெரியல எங்களுக்கு. சரி சொன்னாங்க.
அது ஹோமியோபதி தான் படிச்சேங்க. இந்த அனுபவத்தை வச்சு இது பார்த்துட்டு இருக்கேன்.
சரி சரிங்க. ஓ சரி சரி சரிங்க. அப்படிங்களா? அனுபவிச்சு பார்க்குறீங்க. சரி, நான் வருவாங்க, நீங்கள் சொல்லுங்க. என்ன அனுபவிச்சு பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா.
சரி, நல்லா
இல்லை.
ட்ரீட்மெண்ட் பண்ண நல்லா பண்ணாரா?
குளோர்பெனரமைன் டெக்ஸாமெத்தசோன் பண்ணாங்க. எனக்கு BP 150/100 இருக்குதுன்னு மேடம்.
ஓகே.
டயட்டில் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க அப்படின்னு.
இது டேப்லெட் வந்து அதிகம் வேண்டாங்க. சாப்பிட்டா அது சாப்பிட்டுட்டே இருக்கு.
ப்ரெஷர் மாத்திரை.
ஆமாம்,
இது எடுத்துட்டீங்களா போட்டோ?
எடுப்பு.
எம்பிபிஎஸ் படிச்சதுக்கு அப்புறம் என்ன படிச்சிருக்கீங்க?
எம்பிபிஎஸ் படிக்கணும். எம்பிபிஎஸ் படிக்கணும்.
படிக்கலையா? அப்புறம் ஊசியில இருந்து பிஹெச்எம்எஸ் சர்டிபிகேட் போடுங்க ஐயா.
பிஹெச்எம்எஸ் அந்த
40 வருஷம்
உங்களுக்கு வயசு என்ன?
பிஎஸ்என் 75.
75? 75 வயசுல எதுக்கு இந்த வேலையெல்லாம் உங்களுக்கு?
ஏதோ சும்மா இருக்கிறதுக்கு எதையோ ஒன்று.
75 வயசுல இது ஜெயிலுக்கு போறதுக்கு உங்களுக்கு நீங்க ரெடியா? வேண்டாம்னா அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்? கம்ப்ளைண்ட் வந்துருக்குது இப்போ.
சரி,
இன்ஜெக்ஷன் லோட் பண்ணி வச்சிருக்கேன்.
பிஹெச்எம்எஸ் சர்டிபிகேட் கொடுங்க ஐயா.
இல்லைங்களா மேடம், ஊரில் இருக்குங்களா?
அது ஊர் நான் கொண்டு வந்துருவாங்க.
என்ன படிச்சிருக்கீங்க?
3 வருஷம்.
பிஹெச்எம்எஸ்
அதுக்கு முன்னாடி என்ன படிச்சீங்க?
அதுக்கு முன்னாடி
10வதா, 8வதா, 7வதா?
10வது
10வது. 10வது சர்டிபிகேட் இருக்கா?
எல்லாமே ஊர் இருக்கு.
ஊர் எங்க ஊரு?
அது வெள்ளவேட்டி மகூட்டில் இருக்கு.
சரி, இதெல்லாம் எப்படி தெரியும்? படிக்க தெரியுமா இதெல்லாம் பேரெல்லாம்?
நீங்க வந்து.